ஹாய், நான் மேகலா. Aaril guru uril pakai. ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறாம் இடமாக இருந்தாலும் சரி, சந்திரனுக்கு ஆறாம் இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடம் வந்து பகை ஸ்தானம், எதிரிகள் ஸ்தானம். ஆறுக்குடையவனோட தசை நடந்தாலுமே எதிரிகள் பிரச்சனைகள் அதிகம் இருக்கும். கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துக்கு குரு வந்தாலும் சரி, ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல குரு இருந்தாலும் சரி, சந்திரனுக்கு ஆறோ இல்லை லக்கணத்துக்கு ஆறில் குரு வந்தாலுமே எதிரிகள் தொல்லை இருக்கும். ஆனால் அந்த எதிரிகள் கிட்ட போராடி வின் வெற்றி வாகையை சூடுறவங்க தனுசு ராசி பூராட நட்சத்திரமாக இருக்கும். பொதுவாக த ஜாதகத்தில் தனுசு ராசி பூராட நட்சத்திரம்னாலே பூராடம் போராடுன்னு சொல்லுவாங்க. அந்த தனுசு ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷப ராசியில் வந்து குரு இருந்துச்சுனால் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாகவே இருக்கும். ஆனால் கடைசி முடிவு வந்து இவங்களுக்கு சாதகமாக தான் போராடி வின் பண்ணுவாங்க. குறிப்பாக தனுசு ராசி எடுத்துக்கிட்டாலே அது குருவோட வீடு. பூராட நட்சத்திரங்கிறது சுக்கிரனோட நட்சத்திரம். ரிஷப ராசி வந்து சுக்கிரனோட வீடு. அந்த சுக்கிரனோட வீட்டில் வந்து குரு இருந்தால் குரு வந்து பகை வீடு குருக்கு. அப்படி இருக்கிறப்ப எதிரிகள் தொல்லைகள் இருக்க தான் செய்யும். கோச்சாரப்படி ரிஷபராசி ஆறாம் இடமா வந்துச்சுன்னா அதில் குரு இருந்து பகையாக இருந்தால் அந்த ஒரு வருஷம் மட்டும் பகையாக இருக்கும், போராட்டம் நிறைந்ததாக இருக்கும், எதிரிகள் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் முடியும் போது அவங்களோட பிரச்சனைகளும் சால்வ் ஆயிரும். ஆனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் அந்த பூராட நட்சத்திரக்காரங்க வந்து சுக்கிரனோட நட்சத்திரங்கிறதுனால அவங்க பிறந்த ஜாதகத்திலையும் ரிஷபத்தில் குரு வந்து பகை பெற்று இருந்தால் அவங்க பிறந்தப்பவே மொத தசையாக வரதே சுக்கிர தசையாக தான் இருக்கும். அப்போவே இருந்தே அவங்களோட காலத்தில் சதா போராட்டமாக தான் இருக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சோன்னா ஒரு பிரச்சனை, அதாவது பிறந்த வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கும், அதை தீர்க்கவா எதை தீர்க்கன்னு பார்க்குறதுக்குள்ளேயே புகுந்த வீட்டு பிரச்சனைகள் வரும். ஒரு சில நேரத்தில் ரெண்டு பிரச்சனையுமே ஒரே நேரத்தில் சமாளிக்கக்கூடிய சூழலும் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். எதிரிகள் வந்து எந்த திசையில் இருந்து நம்ம மேலே பால் போட்டாலுமே இந்த பூராட நட்சத்திரக்காரங்க எந்த நே எப்படினாலும் அதை சிக்ஸருக்கு போ கொண்டு போக முயற்சி பண்ணுவாங்க. முயற்சி பண்ணி வெற்றியும் அடைவாங்க.
அதாவது இவன் தூங்கிட்டு தானே இருக்கான், தூங்கும்போது நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தாலுமே அந்த தூக்கத்தில் கூட யாரும் நம்மளை வந்து காயப்படுத்தினா அவங்களுக்கு பதிலடி கொடுக்காம ஓய மாட்டாங்க. இந்த பூராட நட்சத்திரம் ரிஷபராசியில் குரு இருக்கிறப்ப அவங்களுக்கு பிறந்ததுலேருந்தே இருக்குங்கும்போது அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமே எந்த நேரம் பிரச்சனை வரும்னு தெரியாது. ஆனால் அவங்க எப்போதுமே முழிச்சிட்டே தான் இருந்து நம்மளுக்கு வர்ற எதிரிகளை பின்னுக்கு ஓட விடுவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இவங்களுக்கு எந்த நேரமுமே பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டே இருக்கு, ஐயோ இவ வாயை திறந்தாலே நம்ம கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லிகிட்டே தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட அவளை அவமான அவமரியாதையாக நடத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இவளுக்கு வேலை இல்லை, இவளுக்கு எந்த நேரம் பிரச்சனையே தான் சொல்லிகிட்டு இருப்பா சொல்லிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்மளுக்கு முகத்துக்கு நேராகவோ நம்மளுக்கு பின்னாடியோ கூட பேசுவாங்க. இந்த பூராட நட்சத்திரக்காரங்க வந்து முடிஞ்ச வரைக்குமே நம்மளை எதிர்க்கிறவங்கள நேருக்கு நேராகவும் எதிர்ப்பாங்க, இல்லைன்னா சைலண்டாக கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு விடவும் செய்வாங்க. இவங்க சொல்கிறத கூட ஒரு சிலர் காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. இவன் நிறைய கோவப்படுறா, அதனால் இவளை இவ தான் பிரச்சனை பண்ணியிருப்பா, இவன் திமிர் பிடிச்சவன், அதனால் இவன் அதனால இவன் இவனை இவனுக்கு பிரச்சனை அதிகம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன் அவங்க திமிர் பிடிச்சவங்களா இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் குரு வந்து அவங்களோட ராசி அதிபதி. குரு வந்து யாருக்குமே தலை குனிஞ்சு போக மாட்டாங்க. குருவை தான் எல்லாருமே மதித்து வாழ்வாங்க. அதனால் நம்மளை மதிக்கணும்னு தான் எல்லா அவங்க ஏ தனுசு ராசி பூராட நட்சத்திரம் இருக்கும். ஆனால் சுக்கிரன்கிறதுனால தேவகுரு அசுரகுரு, அதனால் ரெண்டு பேருமே நீ பெரியவன் நான் பெரியவங்கிற இது அந்த அவங்களோட ராசிக்குள்ளேயே தனுசு ராசிக்குள்ளேயே அந்த பூராட நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே போராட்டம் இருக்கிறதுனால இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சதா போராட்டமாக தான் இருக்கும். இந்த பூராட நட்சத்திரத்துக்காரங்க வந்து ஒரு விஷயத்தை தொட்டால் அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கு பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் ஆனாலுமே அவங்களுக்குரிய வெற்றி தானாக வந்து சேரும். எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்க இறங்குனாலுமே கடைசியாக வெற்றி பெற்று தான் வெளியே வருவாங்க. படிப்பாக இருந்தால் இந்த இது வரமாட்டுக்கு அப்படிங்கிறதுக்காண்டி தோந்துட்டு ஒரு டிகிரி கூட இல்லாமல் இருக்க மாட்டாங்க. டிகிரி எப்படியாவது வாங்கணும்னு நினைப்பாங்க. ஒரு டென்த்தே படிச்சிருக்காங்க அப்படின்னாலுமே அது ஃபெயிலுன்னு இருக்காது. டென்த்து பாஸ் ஆகி அந்த மாதிரி தான் இருப்பாங்களே தவிர ஒரு கல்யாண வாழ்க்கைக்கு கல்யாணத்துக்கு வரன் பார்ப்பாங்க, அதில் போராட்டம் இருந்தாலுமே ஆனால் கடைசியாக திருமணம் நடந்து தான் தீரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கும் எவ்வளோ போராடி பார்த்தாலுமே அவங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் குழந்தை என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். தனுசு ராசி பூராட நட்சத்திரம் ஆறாம் இடம் வந்து ரிஷப ராசி. அந்த இடத்துல குரு வந்து பகைப்பட்டு இருந்து பிறந்தப்பவே ஜா பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர தசை அன்னையில இருந்து எல்லா காலமுமே வாழ்நாளில் போராட்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த போராட்டத்தை எப்படினாலும் இவங்க ஜெயிச்சு வெற்றி வாகை சூடுவாங்க. ஆனால் அது உடனே நடக்காது, காலதாமதம் ஆகும். பத்து பேர் நம்மளை மதிக்கணும்னு நினப்பாங்க, ஆனால் பத்து பேர் நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஆனால் பத்து பேர் மதிக்கிற மாதிரி இவங்க வாழ்ந்து காட்டுவாங்க. தனுசு ராசி பூராட நட்சத்திரம் ரிஷப குரு நவாம்சத்தில் குரு வந்து மீனத்தில் இருந்தால் மீனத்தில் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும் அந்த குரு. அந்த மாதிரி இருந்தால் அவங்களோட சொல்கிற வாக்குகள் வந்து பலித்தமாக கூட இரு ஆகும். சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இவங்களோட வாக்கை கேட்க மாட்டாங்க, இவங்க சொல்கிற வார்த்தைகளை நம்ப மாட்டாங்க. ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் இந்த இவங்க சொன்னது நடக்கும். அப்போ அவங்க சொன்னாங்களே, நம்ம அவங்கள வந்து அவங்க முட்டாத்தனமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நம்ம இருந்தோம், ஆனால் அவங்க சொன்னது தான் இன்னைக்கு நடந்திருக்குன்னு இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இந்த பூராட நட்சத்திரத்தை மதிக்காததுனால அவங்க சொல்கிற வார்த்தைகளையும் மற்றவங்க நம்பாமல் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னது நடந்துருச்சுன்னு சொல்கிறது இவங்களுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் அது தானாக நடந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்களா நடந்துச்சுக்குவாங்க. ஆனால் இவங்க சொன்ன வார்த்தை இன்னைக்கு இல்லை, என்னைக்கோ ஒரு நாள் அது பலித்தமாகும். இவங்க சொல்கிற சாதாரண வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, கோபத்தில் விடுற சாபமாக இருந்தாலும் சரி, இவங்க வேதனைப்பட்டு கண்ணீர் வடிக்கிற அந்த கண்ணீருக்கு கூட சக்தி அதிகம். அது என்னைக்காவது ஒரு நாள் இவங்களை காயப்படுத்தினவங்களுக்கு பதில் கொடுக்கும். ஆனால் அது இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் புரியுமே தவிர சம்மந்தப்பட்டவங்க இவங்களை காயப்படுத்தினோமே அதனால தான் இப்படி கிடச்சிச்சின்னு அவங்களுக்கு புரிந்தாலும் புரியாத மாதிரி இருப்பாங்க. மேக்சிமம் புரியாத மாதிரி தான் இருக்கும். பூராட நட்சத்திரத்துக்கு புரிஞ்சதுனால கடவுள் இருக்காங்க குமாரே அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டைலாக்குக்கு சொல்லிட்டு சிரிச்சுக்குவாங்க தனக்குள்ளேயே. ஆனால் என்ன இப்படி பண்ணுனதுனால தான் உனக்கு இந்த மாதிரி ஆகுச்சுன்னு சொல்லி அவங்கக்கிட்டேயும் சொல்ல மாட்டாங்க. இவங்க தெரிஞ்சாலும் உன்னை கஷ்டப்படுத்தினதுனால தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு மன்னிச்சுக்கோன்னு சொல்லியும் யாரும் கேட்கவும் மாட்டாங்க. இந்த பலன் எல்லாமே ரிஷபராசியில் குரு வந்து பகைப்பட்டு ஒரு ஒரு ஆண்டு இருந்தாலுமே இந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். பிறந்த ஜாதகத்தில் தனுசு லக்கணமாக இருந்து தனுசு ராசியாக இருக்கணும், இல்லை தனுசு லக்கணம் இல்லாட்டாலுமே வேறு எந்த லக்கணமாக இருந்தாலும் தனுசு ராசியில் பூராட நட்சத்திரமாக இருந்து ரிஷபராசியில் குரு ப பகைப்பட்டு இருந்தால் வாழ்நாள் முழுவதுமே குலதெய்வ வழிபாடு செய்யணும். Thank you.